சரியா? சரியா? இப்போ வந்து அடுத்த வாரம் இந்த கேட்பேன், யார் யார் என்னென்ன பழக்கம் இருக்குன்னு சொல்லணும். சொல்லுவீங்களா? ஒரு ஆ ஒரு குட் ஹேபிட்னால நமக்கு பெனிஃபிட் இருக்கா? ஒரு நல்ல பழக்கத்தினால நமக்கு என்ன கிடைக்குது? ஆ நமக்கு நல்லது நடக்குதா? அப்ப வந்து நல்ல குட் ஹேபிட்டை பெருக்கிக்கணும், நல்ல பழக்கங்களை நல்ல விஷயங்களை எடுத்துக்கணும். அடுத்தது வந்து நமக்கு ஆபத்து வரும். தப்பு பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? ஆபத்து வரும், தண்டனை கிடைக்கும், பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அப்ப என்ன என்ன ஹேபிட் வச்சுக்கணும்? குட் ஹேபிட்டா வச்சுக்கணும், பேட் ஹேபிட் வச்சுக்க கூடாது. சரிங்களா? எல்லாருமே செய்வீங்களா? சரிங்களா? ஓகேவா? கிளாப் பண்ணுங்க எல்லாரும். வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.
வேதாத்ரி மகரிஷியை வணங்கிடுவோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.